ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் அலகு 2 சொல்லகராதியில் 15 கேள்விகள் இடம்பெறும். ஆல்ரெடி இந்த மார்க் பண்ணியிருக்க இதெல்லாம் ஒரு எழுத்து ஒரு மொழி, இதெல்லாம் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, இதெல்லாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நாம் சொல்லும் பொருளும் அறிதல் பார்க்கலாம். சொல்லும் பொருளும் அறிதல் வந்து பொருத்துக மாதிரி கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்படி தானே tnpscயில் கேட்டுட்ருக்காங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நாம் இந்த வீடியோவில் சொல்லும் பொருளும் அறிதல் பார்க்கலாம்.
பொறுத்துக மாதிரி தான் கேட்குறாங்க சொல்லும் பொருளும். அதனால் இந்த வீடியோவில் நம்ம இது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆர்வலர், அன்புடையவர். புன்கண்ணீர், புன்கணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். மூன்றாவது பூசல் தரும், வெளிப்பட்டு நிற்கும். என்பு அப்படிங்கிறது எலும்புன்னு பொருள்படுது. அடுத்து வழக்கு, வாழ்க்கை நெறி. ஆருயிர், அருமையான உயிர். ஈனும் அப்படிங்கன்னா தரும்னு பொருள்படுது. ஆர்வம் விருப்பம். நண்பு நட்பு. வையகம் உலகம். என்ப என்பார்கள். மரம் அப்படின்னா வீரம். 12 மரம்னா வீரம். அடுத்தது என்பிலது, எலும்பில்லாத புழு அப்படின்னு பொருள்படுது. தளிர்த்தற்று அப்படின்னா தளிர்ந்தது போல, தளிர்த்தது போல. 15 வற்றல் மரம், வாடிய மரம். 16 புறத்துறுப்பு, பொருள் உடல் உறுப்புகள். 17 அகத்துறுப்பு, மனத்தின் உறுப்பு அன்பு. 18 அன்பிலது, அன்பில்லாத உயிர்கள். 19 நாய்க்கால், நாயின் கால். 20 ஈக்கால், ஈயின் கால். 21 அணியர், நெருங்கி இருப்பவர். 22 என்னாம், என்ன பயன். என்னாம் அப்படின்னா என்ன பயன்னு பொருள்படுது. 23 சேய் அப்படின்னா தூரம். 24 செய் அப்படின்னா வயல். சேய் அப்படின்னு நெடில் சேய் வந்து தூரம் அப்படின்னு பொருள்படுது. குறில் செய் வந்து வயல் அப்படின்னு பொருள்படுது. அலையார் பொருள் போன்றார். அடுத்தது 26 கற்றைவார் சடையான் அப்படிங்கிறது சிவபெருமான் பொருள்படுது. உம்பரர் பதி, உம்பரார் பதி அப்படிங்கிறது இந்திரன். நூதல் விழி நெற்றிக்கண். 29 பொற்பங்கயத்தடம் பொருள் பொற்றாமரை குளம். 30 ஆய்ந்த நாவலன் நக்கீரன். 31 காய்ந்த நாவலன் இறைவன். கரந்தான் மறைந்தான். தரணி அப்படின்னா உலகம். தாரம் அப்படின்னா மனையாள். சேவை தொண்டு. அயலார்
உறவல்லாதோர். அயலார் அப்படிங்கிறது உறவல்லாதோர்னு பொருள்படுது. பண் அப்படின்னா இசை. வன்மை கொடைத்தன்மை. போற்றி வாழ்த்துகிறேன். 40 சுடர் அப்படின்னா ஒளி. 41 ஆனந்தம் மகிழ்ச்சி. 42 பராபரம் மேலான பொருள் இறைவன். 43 புரை அப்படின்னா குற்றம். 44 பயக்கும் தகும். சுடும் வருத்தும். அன்ன அவை போல்வன. அன்ன அப்படிங்கிறது அவை போல்வனன்னு பொருள்படுது. எய்யாமை வருந்தாமை. 48 அகம் உள்ளம். 49 அமையும் உண்டாகும். வினை செயல். காப்பு காவல். நீரவர் அறிவுடையார். கேண்மை அப்படின்னா நட்பு. பேதையார் அறிவிலார். நவில்தோறும் கற்க கற்கன்னு பொருள்படுது. 56 நலம் இன்பம். நகுதல் சிரித்தல். இடித்தல் கடிந்துரைத்தல். 59 கிழமை அப்படின்னா உரிமைன்னு பொருள்படுது. 60 முகநக முகம் மலர. 61 அகம் உள்ளம். 6 நல்வழி. உய்த்து செலுத்தி. அல்லல் துன்பம். உடுக்கை அப்படின்னா ஆடை. இடுக்கண் துன்பம். களைவது அப்படிங்கன்னா நீக்குவது. ஊன்றும் தாங்கும். புனைதல் புகழ்தல். தை வந்து பொருள் தொட்டு தடவி. 71 பகழி அம்பு. இருநிலம் அப்படின்னா பெரிய உலகம்னு பொருள்படுது. 73 ஊன் தசை. 74 நாமம் பெயர். 75 அறிக்கை அறிதல் வேண்டும். தானை அப்படின்னா படை. கடனே அப்படின்னா கடமை. ஆர்கலி அப்படின்னா நிறைந்த ஓசையுடைய கடலை குறிக்கிறது. காதல் அன்பு விருப்பம். 80 மேதை அறிவு நுட்பம்னு பொருள்படுது. 81 வன்மை 3 சுழியின் ஈகை கொடைன்னு பொருள்படுது. 82 பிணி நோய். 83 மெய் உடம்பு. 84 ஞானம். நாணம் அப்படிங்கிறது செய்யத்தக வற்றின்கண் உள்ள மொருங்குதல்.
85 சிறந்ததன்று பொருள் சிறந்தது. 86 வழிபடுதல் போற்றி வணங்குதல். தற்செய்கை தன்னை செல்வம் முதலியவற்றில் மேம்படுத்தி கொளல். 88 உண் பொழுது உண்ணும் பொழுது. பெறினும் பெற்றாலும். 90 பால் பற்றி ஒரு பக்கச்சார்பு. 91 தோல் வற்றி தோல் சுருங்கி. கைமாறு பயன். மாசற்ற குற்றமற்ற. 74 தேட்டை திரட்டிய செல்வம். மீட்சி மேன்மை. 96 மால அப்படிங்கிறது நீங்கன்னு பொருள்படுது. சரி. 97 தாது மகரந்தம். 98 போது மலர் பொய்கை குளம். 100 பூகம் கமுகம் பாக்கு மரம்னு பொருள்படுது. 101 திரள் வலிமை. மறவர் வீரர். மதி அறிவு. அமுதகிரணம் குளிர்ச்சியான ஒளி. 105 உதயம் கதிரவன். 106 மதுரம் இனிமை. நரவம் அப்படின்னா தேன்னு பொருள்படுது. 106 108 கழுவிய துகளல் குற்றமற்றவர். சலதி கடல். அழகு இல் அளவில்லாத. புலனம் உலகம். மதலை மதலை அப்படின்னா குழந்தைன்னு பொருள்படுது. பரிதிபுரி கதிரவன் வழிபட்ட இடம். 114 திடம் உறுதி. மெய்ஞானம் மெய்யறிவு. உபாயம் வழிவகை. நகைனா புன்னகை. முகைனா மொட்டு. மேனினா உடல். வழக்குனா நன்னெறி. ஆன்றனா உயர்ந்த. நயன்னா நேர்மை. நன்றினா உதவி. நகையுள்ளம்னா விளையாட்டாகவும். 125 பாடறிவார் நெறியுடையார். மாய்வது அப்படின்னா அழிவது. 127 அறம் வாளை கூர்மையாக்கும் கருவி. 128 நண்பு அப்படின்னா நட்புன்னு பொருள்படுது. நயம் இல தீங்கு இணையற்ற. 130 கடை பழுது. நகல் வல்லன் சிரித்து மகிழ்பவர். மாயுரு ஞாலம் மிகப்பெரிய உலகம்னு பொருள்படுது. 133 திரித்தற்று திரிவது போன்றது. பசியாறாது அப்படின்னா பசித்துயர் நீங்காது. நீடிய அப்படின்னா தீராத. 136 வான் பெற்ற நதி அப்படின்னா கங்கை ஆறுன்னு பொருள்படுது.
அடுத்தது 137 களபம் அப்படின்னா சந்தனம். களபம்னா சந்தனம். துளாய் அலங்கல் அப்படின்னா துளசி மாலை. துளாய் அலங்கல் அப்படின்னா துளசி மாலைன்னு பொருள்படுது. புயம் தோல். காசினின்னா நிலம். நன்னுதல் அப்படின்னா நல்ல நெற்றி. 142 வெல்கி அப்படின்னா ஞானி நாணி. 143 களிக்கூற மகிழ்ச்சி பொங்க. வயவேந்து வலிமை மிகு அரசன் நலன் அப்படின்னு பொருள்படுது. 145 ஓன் தாரை ஒளிமிக்க மலர் மாலை. மதுனா தேன், தியங்கினா மயங்கி, சம்புனா நாவல், மதியம்னா நிலவு. 150 வாய்மைனா உண்மை, களையும் அப்படின்னா நீங்கும். வன்மை 3 சுழி வன்மைனா வள்ளல் தன்மை. துலங்குதல் விளங்குதல். சேய்மைனா தொலைவு. தவம்னா பெரும் பேறு. கலாபம் அப்படின்னா தோகை. 157 விவேகன் அப்படின்னா ஞானி. கோல அப்படின்னா அழகிய. இசைந்தன்னா பொருத்தமான. வாவின்னா பொய்கை. மாதே அப்படின்னா பெண்ணேன்னு பொருள்படுது. குவடு அப்படின்னா மலை. பொன்னி அப்படின்னா காவிரி. கோது அப்படின்னா குற்றம். அரவம் அப்படின்னா பாம்பு. மயரி அப்படின்னா மயக்கம். 167 கலரும் அப்படின்னா பேசும்னு பொருள்படுது. அடுத்து 168 சலவர் அப்படின்னா வஞ்சகர். மண்ணுயிர் நிலை பெற்ற உயிர். குவை குவியல். மாறன் மன்மதன். வல்லை இந்த இல் வந்து நெல் குத்தும் போது பெண்களால் பாடப்படும் ஒரு வகை பாட்டு தான் வல்லைன்னு பொருள்படுது. 173 அளவு கோழி, அழகு கோழி, ஆழி கடல், விசும்பு வானம், செற்றான் வென்றான், அரவு பாம்பு, பிள்ளை குருகு அப்படின்னா நாரை குஞ்சு. பிள்ளை குருகுன்னு சொல்றது நாரை குஞ்சுன்னு பொருள்படுது. அடுத்தது வல்லை. இந்த வல்லை வந்து ஒரு வகை நீர்க்கொடி. இந்த வல்லையெல்லாம் எந்த ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொருத்திக்கோங்க. இங்கே ஒரு வல்லை வந்து நெல் குத்தும் போது பெண்களால் பாடப்படும் ஒரு வகை பாட்டு. இந்த வல்லை வந்து ஒரு வகை நீர்க்கொடி. 180 179 வல்லை ஒரு வகை நீர்க்கொடி. 180 கடா எருமை. 181 வவ்வி, வவ்வினா கல்வின்னு பொருள்படுது. மேதி எருமை, மேதினா எருமை. கல் தேன், புல் அன்னம்.
185 சேடி அப்படின்னா தோழின்னு பொருள்படுது. ஈரிருவர் அப்படின்னா நால்வர்னு பொருள்படுது. 187 ஊசலாடுற்றால் மனம் தடுமாறினால். செம்மை சேர் புகழ்மிகு. கடிமாலைனா மணமாலை. சூழ்வீதினா நல்வினை. தார் அப்படின்னா மாலை. குணக்கடலே அப்படின்னா முருகனை இவ்வாறு அருள்கடலேன்னு அழைக்கிறார்னு சொல்கிறாங்க. குறைகடல் அப்படின்னா ஒலிக்கும் கடல். அப்புறம் 194 பரங்குன்றுலான் அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன் பொருள்படுதுன்னு சொல்கிறாங்க. 195 வானரங்கள் அப்படின்னா குரங்குகளை குறிக்கும், ஆண் குரங்கை குறிக்கும் வானரங்கள். 196 மந்தி அப்படின்னா பெண் குரங்குகளை குறிக்குது. 197 வான் கவிகள் அப்படின்னா தேவர்கள். 198 கமன சித்தர் அப்படின்னா வான் வழியே நினைத்த இடத்துக்கு செல்லும் வான் வழியே நினைத்த இடத்திற்கு செல்லும் சித்தர்கள் தான் கமன சித்தர்கள்னு அழைக்கப்படுதா பொருள்படுதுன்னு சொல்கிறாங்க. பிஎஸ் அடுத்த வீடியோவில் நம்ம புகழ்பெற்ற நூல் ஆசிரியர்களும் நூல்களும் எப்படி பொருத்துறது மாதிரி நாம் நூல்களும் நூலாசிரியர்களும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் பொருத்துக மாதிரியும் கேட்பாங்க இல்லையா? அதனால் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.